ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்கார முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள டிக்கெட் ஃபினாலேக்கான இரண்டாவது டாஸ்கா வைக்கிறாங்க. இந்த ரெண்டாவது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இது ஒரு லக் பேஸ்ட் டாஸ்க், ஓகேவா? யாருக்கு நல்ல லக் இருக்கோ அந்த நபர்கள் வந்து அந்த டாஸ்கோட எண்டு வரத்துக்கு இருப்பாங்க. யாருக்கு லக் ரொம்ப மோசமா இருக்கோ அவங்க காமு மாமா மாதிரி ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்பவே தவிப்பாங்க. இந்த ப்ரோமோல கூட பார்த்திருப்பீங்க, ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கான ஸ்போர்ட்டினஸை காமிக்கிறாங்க. அப்ப மாமா சொன்னது கரெக்ட் தானே, போட்டின்னு வந்து ஸ்போர்ட்டினஸே கிடையாது, தோல்வியை ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மாமா வந்து ஒரு ஆளுக்கு சொன்னாங்க. அந்த ப்ரொமோல ஓப்பனா தருது. ஆக்சுவலா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் லக் வேணும். அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க் ஒரு வன்மம் டாஸ்க் தான், ஓகேவா? யாரை வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க குறி வச்சு அவங்கள வெளியேற்ற முடியும். உங்ககிட்ட அந்த ஒரு பவர் இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க்கு நம்ம தான் ப்ரிப்பேர் ஆகி பண்ணுவோம், நம்ம தான் அந்த டாஸ்க்கு ஏற்ற மாதிரி கேம் ஆடணும். அதை விட்டுட்டு ஐயோ அம்மம்மான்னு சொல்லி எல்லா டாஸ்க்கையும் கதர்னா கடைசி வரைக்கும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ இந்த டாஸ்க்கை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்றேன். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரவுண்டு போட்டு அந்த ரவுண்ட் நடுவில் ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கும், ஓகேவா? அந்த பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்குன்னா பால்ஸ் தான் இருக்கும். ஆனா என்ன கலர் பால்னா எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, ஓகேவா? மொத்தம் உள்ள வந்து 3 கலர் பால் போட்டிருக்காங்க. ஒன்னு white colour, white colour ball தான் நிறைய இருக்கும். ஒயிட் கலர் பால் இருக்கும், அப்புறம் பிளாக் கலர் பால் இருக்கும், அப்புறம் கோல்டன் கலர் பால் இருக்கும், ஓகேவா? இதுல இந்த கோல்டன் கலர் பால் வந்து மொத்தம் 2 பால் தான் இருக்கும். மொத்தமே 2 பால் தான் இருக்கும். நீங்க கையை உள்ள விட்டு எடுக்கணும். கையை உள்ள விடும்போது கூட எந்த பால் எங்க இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. நல்லா அடைச்சி பயங்கரமா க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஒரு ரப்பர் மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ள விட்டீங்கன்னா அந்த ரப்பர் வந்து லைட்டா விரியுமே தவிர உள்ள உள்ள பாலை உங்களால பார்க்க முடியாது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு இப்படி விரிச்சு பார்த்தெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு ரூல் பிரேக் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க பஸ்ஸர் அடிச்சோன்னே இந்த ரவுண்டா இருப்பீங்களா, உங்களுக்கு அங்கே எங்கேயுமோ ஒரு பேஸ்கெட் வச்சு நீங்க நின்றுட்டு இருப்பீங்க. உங்களுக்கான பேஸ்கெட் பேர் போட்டு அங்க வச்சிருக்கோம். நீங்க சுத்தி நிப்பீங்க. பஸ்ஸர் அடிச்ச உடனே வேகமா ஓடி போயிட்டு டக்குன்னு உள்ள இருந்து உள்ள கை விட்டு பால்ஸ் எடுக்கணும், ஓகேவா? உள்ள கை விட்டு பால்ஸ் எடுக்கணும். இதுல 2 கோல்டன் கலர் பால்ஸ் இருக்கும்ல, அந்த கோல்டன் கலர் பால்ஸ் கிடைச்சிச்சுன்னா நீங்க வின்னு. அந்த ரவுண்ட்ல எனக்கு தெரிஞ்சு நீங்க காப்பாற்றப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஒயிட் கலர் பால்ஸ் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒயிட் கலர் பால்ஸ் வரலாம். ஆனா பிளாக் கலர் பால்ஸ் வரக்கூடாது, கருப்பு கலர் பந்து வந்து வரக்கூடாது. இதுல பெரிய சிரிப்பான விஷயம் என்னன்னா, நீங்க ஓடி போய் கையை விட்டு அந்த பாலை எடுக்கிறீங்களே, அப்படி எடுக்கும் போது உண்மையாவே உங்க கையில கருப்பு கலர் பந்து வந்துன்னா அதை நீங்க கீழே எல்லாம் போட முடியாது. நேரா போய் உங்க பேஸ்கெட்ல தான் போடணும். ஆனா பேஸ்கெட்ல போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை நீங்க மாத்தலாம், ஓகேவா? இப்போ நீங்க எடுக்கிற பாலை நீங்க தான் கொண்டு போகணும், நீங்க தான் உங்க பேஸ்கெட்ல போட்டுக்கணும், ஓகேவா? நீங்க தான் எடுத்துட்டு போய் உங்க பேஸ்கெட்ல போட்டுக்கணும். அந்த பாலை அதுக்கப்புறம் நீங்க மாத்தலாம், ஃபைட் பண்ணி மாத்தணும், ஓகேவா? ஃபைட் பண்ணி மாத்தலாம். அதான் பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க பாலை எடுத்துட்டு போறீங்கல்ல, அந்த பாலை வந்து மாத்தக்கூடாது, அந்த பாலை வந்து மாத்தக்கூடாது, எங்க கீழே எல்லாம் போட்டுறக்கூடாது. ஆனா அடுத்தவங்க பேஸ்கெட்ல இருந்து பாலை மாத்திக்கலாம். பேஸ்கெட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த பாலை மாத்தணும், ஓகேவா? பேஸ்கெட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் மாத்தணும். ஸோ கடைசியா பஸ்ஸர் அடிக்கும் போது யாரோட பேஸ்கெட்ல கருப்பு கலர் பந்து இருக்கோ அவங்க அவுட், அவங்க வந்து அந்த ரவுண்ட்ல இருந்து வெளியே போவாங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சு மொத்தம் ஒரு 8 ரவுண்டு மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன்.
மொத்தம் வந்து ஒரு 8 ரவுண்டு மாதிரி நடக்கும். ஒவ்வொரு பஸ்ஸர் அடிக்க அடிக்க யார் பக்கெட்ல வந்து அந்த பிளாக் கலர் பால் இருக்கோ அவங்க அவுட் ஆவாங்க. சொல்ல முடியாது, கருப்பு கலர் பந்து நிறைய வெளியே வந்து தூவி அங்கங்கமா போட்டாங்கன்னா டப்பு டப்புன்னு ஒவ்வொரு பஸ்லயும் நிறைய பேர் அவுட் ஆகி வெளியே போயிருவாங்க. இதுல இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகி வெளியே போயிருக்காங்க போல. என்ன ப்ரோ சொல்றா, சுபிக்ஷா காலியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காலி ப்ரோ. இது ஒரு வன்மம் டாஸ்க்கு கூட. யார் அவுட் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களை நீங்க ஏம் பண்ணி அவுட் பண்ணலாம். ஆல்ரெடி சுபிக்ஷா கிட்ட 9 பாயிண்ட் இருக்கு. அப்ப யாருமே சுபிக்ஷாவை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க, கண்டிப்பா விட்டு வைக்க மாட்டாங்க. சுபிக்ஷா போட்டதால தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த வகையில சுபிக்ஷா வந்து முடிச்சு விட்டாங்க போல. ஸோ சுபிக்ஷா அவர்கள் ஃபர்ஸ்டே அவுட் ஆகி வெளியே போயிருக்காங்க. வெறும் ஒரே ஒரு மதிப்பெண்கள் தான் கிடைச்சிருக்கு. அப்ப இந்த ப்ரமோல நமக்கு என்ன காமிக்கிறாங்கன்னா, காமு மாமா ஓடி போயிட்டு நம்ம பாருக்கான பேஸ்கெட்ல இருந்து ஏதோ எடுக்கையோ இல்ல தள்ளையோ ட்ரை பண்றாப்ல. அக்கா டிஃபெண்ட் பண்ணதுல பேஸ்கெட் கீழே விழுந்து பால்லாம் செதறிச்சு. பால் எல்லாம் செதறிச்சு. மேபி அந்த பால்லாம் எடுத்து வைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கா திருப்பி பொறக்கி மேல வச்சுப்பாங்க. இதுல அக்காக்கான வார்த்தைகளை பாத்தீங்களா, அக்காக்கு இவ்வளவுதான் தெரியும் ப்ரோ, இதை தாண்டி எதுவுமே தெரியாது. அது ஒரு டம்மி பேசி. அக்கா என்ன சொல்லுதுன்னா, நீ என்ன பெரிய நல்லவனோ, இப்போ இந்த நம்ம மாமா வந்து பேஸ்கெட்டை போய் திருடிட்டாப்ல, மாமா வந்து அக்காக்கான பேஸ்கெட்ல போய் பந்தை ஏதோ பண்ணிட்டு வந்துட்டாப்ல, ஓகேவா. அப்ப பேஸ்கெட் கீழே விழுந்துட்டு அப்ப அக்கா விடுற வார்த்தைகள்லாம் பாத்துக்கோங்க. நீ என்ன ரொம்ப நல்லவனோ, நீ பெரிய ஹீரோவோ, நீ பெரிய ஹீரோ, நான் வந்து என்ன வில்லியா அப்படின்னு கேட்காப்ல. நீ வில்லி இல்லக்கா பல்லி, எனக்கு ஒண்ணு புரியவே இல்லக்கா. இப்போ இது ஒரு டாஸ்க்கு, பிக் பாஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, பாலை மாத்திக்கலாம், அடிச்சுக்கலாம், சண்டை செஞ்சுக்கலாம், வன்மம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கோல்டன் பால் கிடைக்கிறவங்க தான் லக்கு. கோல்டன் பால் கிடைச்சிச்சுன்னா உனக்கு லக்கு, நீ இருக்க போற, கடைசி வரைக்கும் சர்வே ஆக போற. அப்படி இருக்கும்போது பிளாக் கலர் பாலை போட்டு ஒன்னு அவுட் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவன் வின் பண்ணும்ல. நான் இப்ப என்ன அவன் என்ன ஒண்ணு முதுகுல வச்சா கூட்டு போக முடியும், வாப்பாரு முதுகுல ஏறிக்கோ பாருன்னா கூட்டு போக முடியாதுல்ல. நீ தானே எப்பவுமே சொல்ற, நீ தான் சொல்ற நைட்டு நைட்டு ஒன்னா இருந்துக்கலாம், பகல்ல டாஸ்க் வரும்போது நம்ம டாஸ்க்கை தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. நீ எனக்கா பகல்லையுமே இந்த மாதிரி பண்ணாம என்ன பண்ண முடியும்? ஓகே, ரெண்டு பேருக்குள்ள வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி ஒரு உறவு இருக்குன்னு நீங்க சொல்லிக்கிறாங்க, ஓகேவா. மோர் தென் ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க. அந்த மோர் தென் ஃப்ரெண்டு நீ தானே சொன்ன நைட்டு மட்டும்தான், நம்ம நைட்டை மட்டும் தான் ஒதுங்கணும், காலைல வந்து டாஸ்க்ல தான் ஒதுங்கணும் நீ தான் சொன்ன. அப்படி இருக்கும்போது டாஸ்க்ல அவனுக்கான விளையாட்டு விளையாடும் போது நீ என்ன ரொம்ப நல்லவனா, நீ பெரிய ஹீரோவா, நான் என்ன பெரிய வில்லியா பல்லியானா? என்ன சத்தியமா புரியல. நீ பள்ளியும் கிடையாது வில்லியும் கிடையாது, நீ ஜோக்கர், நீ ஜோக்கர்க்கா ஜோக்கர். உனக்கு வந்து ஸ்போர்ட்டினஸ் கிடையாது, போட்டியில வந்து ஒரு தோல்வி கிடைச்சா அந்த தோல்வியை ஏத்துக்கிற மனப்பான்மை கிடையாது, ஒரு ஏழவும் கிடையாது, வாய் மட்டும்தான், வாய் இல்லைன்னா ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. இதுல நல்லா பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம கானா வினோத்தும் திவ்யாவும். ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் வந்து திவ்யாக்கான இதுக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால திவ்யா என்ன பண்றாங்கன்னா கானா வினோத் இதுல போய் மோதிட்டு இருக்காங்க. கானா வினோத் டம்மு டிம்முன்னு கையெல்லாம் விடுறாரு. எனக்கு தெரிஞ்சு இவர் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரொமோல பார்த்த வரத்துக்கே கை ஒரு மாதிரி டப்பு டிப்புன்னு விட்டுட்டு இருக்காப்ல. அடிக்கடி வாங்கி எதுவும் காடு கடை யாரும் தூக்கிடக்கூடாது. ஆனா அங்க நிக்கிற திவ்யா அப்படிங்கறனால மேபி காடு தூக்க மாட்டாங்க, சொல்ல முடியாது. அடிபடிச்சுன்னா அவங்களும் தூக்கிடுவாங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அந்த எங்களை டாஸ்க் ஒரு மாதிரி விறுவிறுப்பா போயிருக்கு. இந்த டாஸ்க்ல வின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா Sandra அவர்கள்.
இந்த டாஸ்க்ல வின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா Sandra அவர்கள். Sandra அவர்கள் தான் இந்த டாஸ்க்கை வின் பண்ணிருக்காங்க. என்ன சொல்ற, Sandra win பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், Sandra அவர்கள் தான் இந்த டாஸ்க்கை வின் பண்ணிருக்காங்க. இதுல ரெண்டாவதா வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமு மாமா. காமு மாமா கடைசி வரைக்கும் போராடி இருக்காப்புல. லக் பேஸ்ட் டாஸ்க் தானே, கோல்டன் பால் கிடைச்சிச்சுன்னா தப்பிப்பீங்க, கருப்பு பால் இருந்துச்சுன்னா அவுட் ஆவீங்க. ஸோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கைகளை போடுற மாதிரிலாம் சண்டை செஞ்சுக்க முடியாது, ஓகேவா? அதெல்லாம் பண்ணிக்க முடியாது. பால்ஸை மாத்தலாம், அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ண முடியும். இதுல இந்த டாஸ்க்ல வந்து நம்ம Sandra அவர்கள் வின் பண்ணி 9 பாயிண்ட் எடுத்திருந்திருக்காங்க. காமு மாமா வின் பண்ணி 8 பாயிண்ட் எடுத்திருக்காப்ல. நேத்து காமு மாமாக்கு 7 பாயிண்ட் கிடைச்சிருந்து, அப்ப இன்னைக்கு 8 பாயிண்ட் அப்படிங்கும்போது 15 பாயிண்ட் மாமா தேர்த்து வச்சிருக்காப்ல. நான் நேத்தே சொன்ன மாதிரி தான் ப்ரோ, நேத்து இல்லை காலைல வீடியோல தான் சொல்லியிருப்பேன், சாரி காலைல வீடியோல சொன்ன மாதிரி தான் ப்ரோ. இப்போ வந்து வர்ற எல்லா டாஸ்க்கையும் நீங்க வின் பண்ண அவசியம் கிடையாது. எல்லா டாஸ்க்கும் நீங்க வின் பண்ண வின் பண்ண வின் பண்ணணும்னு ஓடுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தோல்வி மட்டும் தான் கிடைக்கும். நீங்க வந்து வெற்றியை ஏம் பண்ணுங்க, ஓகே தான். பட் அது கடைசி கட்டமா முடியலையா, ஒரு ரெண்டாவது பொசிஷன், மூணாவது பொசிஷன், நாலாவது பொசிஷன், இந்த நாலாவது பொசிஷனுக்குள்ளாச்சும் நீங்க எடுக்க ட்ரை பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக கிடைக்கும். இப்போ நாலாவது பொசிஷனுக்குள்ள வரத்துக்கு வந்துடணும்ப்பான்னு சொல்லிட்டு எல்லா டாஸ்க்லையுமே நீங்க ஏம் பண்ணி வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு 6 மதிப்பெண்கள், 7 மதிப்பெண்கள், 8 மதிப்பெண்கள் இந்த மாதிரி தான் கிடைக்க போகுது, ஓகேவா? இந்த மாதிரி கிடைச்சிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க ஸ்கோர் மேல வந்துகிட்டே இருக்கும். பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவன் தோத்துட்டே தானே இருக்கான் அப்படின்னு தோணும். ஆனா உங்களுக்கான ஸ்கோர் மேல ஏறிக்கிட்டே வரும். தெரியும், யாருக்குமே தெரியாம ஏறிட்டு வரும். இப்ப எடுத்துக்காட்டு நேத்து சுபிக்ஷா பொண்ணு ஜெயிச்சாங்க, நேத்து 9 மதிப்பெண்கள் கொடுத்தாங்க. பட் இன்னைக்கு அந்த பொண்ணு தோத்துட்டாங்க, வெறும் 1 மதிப்பெண்கள் தான். பாருங்க, வெறும் 10 மதிப்பெண் தான் வச்சிருக்காங்க. ஆனா டாஸ்கோட ஒரு டாஸ்க் வந்து ஒரு 80% முடிச்சா நம்ம காமு மாமா இறங்கிருப்பாப்ல. அவரா இறங்கல, பாவம் மனுஷன் காலை தூக்கிட்டாப்ல. மாமா கீழே இறங்கிருப்பாப்ல. நேத்து ஒரு 7 மதிப்பெண்கள், இன்னைக்கு போராடி ஒரு 8 மதிப்பெண்கள் எடுத்துட்டாப்ல. அவர் வின் பண்ணல, இன்னைக்கும் வின் பண்ணல, ஆனா 8 மதிப்பெண் எடுத்துட்டாப்ல. 15 பாயிண்ட் ஆயிடுச்சுல. நேத்து வின் பண்ண சுபிக்ஷாவோட மேல போயிட்டாப்ல. இந்த டாஸ்க்கை வின் பண்ணுங்கிறது கிடையாது. நீங்க அதிகப்படியான டாஸ்க்கை வின் பண்ணாலுமே உங்களை யாரும் பெருமையா பேச போறது இல்லை. பாயிண்ட்ஸ் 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 மட்டும் தான் கடைசியில் பெருமையாக பேச போகுது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மாதிரி கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி எல்லாரும் கேம் ஆனாங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அண்ட் சபரிக்கு கண்டிப்பாக தனியாக ஒரு அப்ரிசியேஷன் வீடியோ போட்டே ஆகணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டும் இருக்காங்க. ஏன்னா நேற்று நடந்த டாஸ்க் அப்படி, நேற்று அந்த டாஸ்கோட எண்டில் அரோரா ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க ப்ரோ. சத்தியமாக சொல்கிறேன், வேற லெவல். அந்த பொண்ணு பா நேற்று ஒரு ஃபன் பண்ணிச்சு பாருங்க. அது என்னங்க, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் பேசலாம்னு நினைச்சேன். நான் வீடியோ பேசிட்டு தூங்க போறதுக்கே மணி 3:30 ஆயிடுச்சு, ஓகேவா? அப்போ அப்புறமா பெட்லேயும் படுத்து கிடந்து சும்மா அந்த பிக் பாஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா கரெக்டாக ஒரு 4:15 போல ஃபர்ஸ்ட் டாஸ்க் முடிஞ்சுச்சு. அதில் செம ஃபன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் பாடி எந்திக்க மாட்டேங்குச்சு காய்ஸ். அதுக்கப்புறம் பாடி எந்திரிச்சு வந்து வீடியோ பேசியிருந்தா நான் இப்போ பாடியா இருப்பேன். அதனால இப்போ பேசிடலான் இருக்கேன். கண்டிப்பா பயங்கரமா ஒரு அப்ரிசியேஷன் வீடியோ கொடுத்துடலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த டாஸ்க்ல Sandra அவர்கள் வின் பண்றாங்க, ரெண்டாவது காமு மாமா வராப்ல. இது ஒரு லக் பேஸ்ட் டாஸ்க் தான். இதுல அக்கா பேசின விஷயங்கள் கரெக்டா தப்பா, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.